இதுதான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஹம்சா ஹா ஜேர் இஹ் இஹ். இது வந்து கல்கலாவும் கிடையாது, உர்ஃபி முஸ்தாலியாவும் கிடையாது. ஆனால் இது வந்து அடித்தொண்டை எழுத்து, அதோட பிறப்பிடமே கனமாக தான் இருக்கும் நம்ம சொன்னோமா? அதனால் இஹ் இஹ் அந்த மாதிரி வந்து சொல்லணும். தால் ஜே தி இஹ் தி இஹ் தி. ஹம்சா சா ஹம்சா சா ஜே is. இது வந்து நார்மலாக ஸ்லோவாக சைலண்ட்டாக மெல்லிசா is. Meme J me is me is me is me. ஐன் லாம் ஜே இல் மீம் ஜே மீ இல்மி இல்மி. ஹம்சா தால் பேஷ் உத்து உத்து உத்து. ஏன் சொல்கிறேன்னா தால் கல்கலாவின் எழுத்து உத்து. ஐன் பேஷ் உ உத்து உ உத்து உ அந்த மாதிரி வந்து சொல்லணும். நிறைய நம்ம சொல்லிட்டோம். ஐன் காஃப் தா தா இந்த சவுண்டெல்லாம் வந்து எல்லா இடங்கள்லையுமே எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆர்டிஃபிஷியலாக ஓதாதீங்க, நேச்சுரலாக ஓதுங்க. நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் அதான் சொல்லிகிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த சவுண்ட் வந்து எடுக்க பாருங்கள். இல்லைன்னா ட்ரை பண்ணுங்கள், வரும். அதுக்காக வந்து ரொம்ப நான் எஃபர்ட் போடுறேன் அது வந்து அப்படி தெரியணும் அப்படி கூடவே கூடாது. நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் ஹஸ்ரத்துமார்களோட ரெசிடேஷன் எடுத்து பார்த்தாலும் அதில் வந்து ரிசைட் பண்ணுறது அவங்க வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது நார்மலாக ஃப்ளூயண்ட்டாக அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர எஃபர்ட் போட்டு அதை அப்படித்தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து கிடையாது. சரிங்களா? ஆனால் ட்ரை பண்ணாமல் இருக்கக்கூடாது, ட்ரையும் பண்ணுங்கள். ராஜா ஜே ரிஸ் காஃப் ஹுர்ஃபே முஸ்தாலியா தனிமன அந்த க சவுண்டு ரிஸ் காஃப் பேஷ் கு ரித் கு கு ரித் கு ரித் கு அந்த மாதிரி வந்து சொல்லணும். மீம் லாம் பேஷ் முல் முல் காஃப் பேஷ் கு முல்கு முல்கு. ஃபா ஜப ஃபா ஹா மீம் பேஷ் ஹும் ஃபா ஹும் ஃபா ஹும். நூன் ஹா ஜப நஹ். இது வந்து பிறப்பிடமே. இது எப்படி நம்ம சொன்னோம் பிறப்பிடமே தடிமனா, அது மாதிரி இது வந்து பிறப்பிடமே சாஃப்ட். அதனால் காற்று மட்டும் அந்த மாதிரி நஹ். நூன் பேஷ் நூ நஹ் நூ நஹ் நூ. லாம் ஜே லி மீம் நூன் ஜபர் மன் லீமன் லீமன் லீமன். சீன் மீம் ஜபர் சம் ஐன் ஜே ஐ சம் ஐ சம் ஐ. இன்ஷால்லா பாருங்கள், நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிங்க. நீங்கள் வந்து வீடியோ ஃப்ரண்ட்லேயே வந்து பாடம் ஒன்று பாடம் ரெண்டு இந்த மாதிரி போட்டுருங்க. அது நம்மளுக்கு வந்து எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? இது வந்து நம்ம வீடியோஸும் நம்ம நிறைய பேருக்கு கேட்டிருக்கோம். ஒரு சில பேர் வந்து மெசேஜ் போட்டாங்க, ஆனால் ஷையாக ரிப்ளை பண்ணல. போடுங்கம்மா, ஷைக்கு ஒன்றும் இல்லை, அல்லாவுடைய கல்வி தான் தீன் தானே. உங்கள் விரல்லாம் காட்டாமல் தான் போட சொல்கிறோம். இன்ஷால்லா ஷேர் பண்ணுங்கள், நான் சேனலில் அப்லோட் பண்ணுறேன்.